ஒரு ஃபேஷியல் ப்ரொசீஜர் கிடையாது. இது வந்து டெர்மல் ஃபில்லர்ஸ், அதாவது இது ஒரு இன்ஜெக்டபிள் ப்ரொசீஜர். முக அமைப்பை வந்து ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான சுகர் ஆர் வாட்டர் வச்சு நம்ம வந்து முகத்தோட அழகை வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ இவங்களுக்கு பண்ண ப்ரொசீஜர் லாஸ்ட் இயர் ஜூலை 18, 2020 பண்ண அதே ப்ரொசீஜர் தான் மார்ச்லேயும் சரி ஏப்ரல்லையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபேஷியல் கிடையாது. அதே நேரத்தில் இந்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து தண்ணி இருக்குது. இது வந்து ஒரு சுகர் மாதிரி இருக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு 40-50 டேஸ் வந்து சுரக்கும். அதே நேரத்தில் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு என்சைம் வந்து இந்த தண்ணியை சாப்பிட்டுடும். ஸோ இது எல்லா உயிரினங்களும், அதாவது ஒரு பிளான்ட் எடுத்துக்கோங்க, ஒரு அனிமல் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயுமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு சுகர் இது. இதோட ப்ராப்பர்ட்டி என்னன்னா, இது தண்ணியை அப்சார்ப் பண்ணும். ஸோ இது வந்து ப்ரீ ஃபில்டு 1 ml சிரிஞ்சஸில் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஸ்டெரைல் சிரிஞ்சில் அவைலபிளாக இருக்குது. இதை யூஸ் பண்ணி கண்ணு கீழே இருக்கக்கூடிய குழிகள், முக அமைப்பை வந்து இன்னும் ஒரு லட்சணமாக மாற்றுறது, அழகு சேர்க்கிறது, லிஃப்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த டெர்மல் ஃபில்லர்ஸ் முறையில் பண்ணலாம். இவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை கேட்டு நம்ம கிளினிக்கு வராங்க. ஏன்னா இதில் நான் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ இதை கேட்டு வந்த உடனே நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து ஃபோட்டோகிராஃபி எடுத்து அதுக்கு ஒரு கன்சென்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா கன்சென்ட்டு ஒரு விஷயம் இல்லாமல் எந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ண முடியாது. ஸோ அந்த கன்சென்ட்டை வாங்கி அதே நேரத்தில் இந்த ப்ரொசீஜர் பண்ணால் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ப்ரொசீஜர் முடிச்சக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு சில ப்ரிகாஷனரி மெத்தட்ஸுமே இருக்குது. அதை அந்த பேஷண்ட் பர்டிகுலராக ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை தெரிஞ்சு தான் அவங்க நம்ம கிளினிக்ல ரெஃபரல் முறையில் வராங்க. ஏன்னா நம்ம கிளினிக்ல எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் ப்ராக்டிஸ்ல தான் நான் 10 வருஷமா நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம நல்லா பண்ணுறோம்னு தெரிஞ்சு தான் கிளினிக் வராங்க. அந்த புரிதலுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரொசீஜரை நம்ம பண்ண முடியும். அவங்க கையெழுத்து போட்டதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொசீஜரை நான் பண்ண முடியும். இதே ப்ரொசீஜரை கேட்டு தான் திருப்பி அவங்க வந்து லாஸ்ட் மந்த்தும் வந்தாங்க, இந்த மந்த்தும் வராங்க. ஸோ அந்த 16th அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அவங்களுக்கு அந்த கண்ணு கீழே இருக்கக்கூடிய அந்த குழியை நிரப்புறதுக்கு நான் இந்த டெர்மல் ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பண்ண உடனே டிஃபால்ட்டாக 42 to 72 hours யாராக இருந்தாலுமே ஸ்வெல்லிங் இருக்கும். ஸ்வெல்லிங் இல்லைன்னா இந்த ப்ரொசீஜர் அந்த அளவுக்கு ஒழுங்காக வேலை செய்யலைன்னே அர்த்தம். ஏன்னா ஏன் ஸ்வெல்லிங் இருக்கும்னா, இந்த ஹைலூரானிக் ஆசிடை நம்ம கண்ணு கீழே போட்ட உடனே அந்த இடத்துல வந்து ஒரு 1000 டைம்ஸ் வாட்டரை அதை அப்சார்ப் பண்ணும். ஸோ நார்மலாக ஸ்வெல்லிங் இருக்கும், ரெட்னஸ் வரலாம், ப்ரூசிங் வரலாம், இது எல்லாமே நோன் காம்ப்ளிகேஷன்ஸ்.
ஸோ ஒரு பேஷண்ட்டாக அவங்க என்ன கடை பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 hours before the procedure and after the procedure அவங்க வந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, மற்ற எந்த ட்ரக்ஸும் எடுக்கக்கூடாது. ஈவன் அவங்க வந்து பிளட் தின்னர்ஸ் லைக் அவங்க வந்து ரத்தத்தை தின்னா வச்சுக்கிறதுக்கு ஆஸ்பிரின் ஆர் பெயின் கில்லர்ஸ் எடுத்திருந்தாலுமே ப்ரூசிங் வந்து அதிகமாகலாம். அதே நேரத்தில் விட்டமின் இ, ஜிங்கோ பைலோபா இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் விட்டமின்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சத்து மாத்திரைகள் எடுக்கிறவங்களுக்கு கூட இந்த ப்ரூசிபிலிட்டி அதிகமாகும். அதே நேரத்தில் ப்ரெஷர் போட்டால் கூட அந்த இடத்துல ப்ரூசிங் வரலாம். ஸோ யூஸ்வலி நாங்கள் என்ன சொல்லுவோம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, விகரஸ் எக்ஸசைஸ் இருக்கக்கூடாது, ஹாட் சோனா ஆர் அவங்க வந்து எக்ஸ்போஷர் டு சன் வந்து கம்மி பண்ணணும், அண்ட் ப்ரெஷர் ரொம்ப போடக்கூடாது, ஐசிங் கொடுக்கலாம். அண்ட் டாக்டர் கொடுக்கக்கூடிய போஸ்ட் ப்ரொசீஜர் கேர், அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் மாத்திரையாக இருக்கலாம், க்ரீமாக இருக்கலாம், அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ இவ்வளோ வருஷங்களாக இந்த ப்ரொசீஜரை நான் அவ்வளோ பேருக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் நிறைய செலிபிரிட்டிஸ்க்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் இது எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சு தான் இந்த ப்ரொசீஜரை ஒரு பேஷண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஏற்றுப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் படிச்சுட்டு தான் ஃபர்ஸ்ட் கிளினிக்குள்ளே வராங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சிம்பிள் ஃபேஷியல் ப்ரொசீஜருக்கு வரலை, இந்த ப்ரொசீஜர் ஏற்கனவே 2 முறை பண்ணனால தான் 3வது முறை நம்மக்கிட்ட வராங்க. இதை யாருமே ஃபோர்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் பண்ணவே வைக்க முடியாது. ஏன்னா அவங்க விருப்பப்பட்டு அது கையெழுத்து போட்டு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தக்கப்புறம் தான் ஒரு ப்ரொசீஜரை எந்த டாக்டரா இருந்தாலுமே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. மூணாவது வந்து போஸ்ட் ப்ரொசீஜர் கேரை அவங்களும் ஃபாலோ பண்ணணும். அண்ட் ஒரு ஃபாலோ அப் டீம் நம்ம கிளினிக்ல இருக்கு. ஒரு கிளினிக்கல் ஃபெசிலிட்டேட்டர் இருக்காங்க, எனக்கு 2 அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. எனி டைம் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இதுக்காகவே கேர் அண்ட் சப்போர்ட் நம்பர் நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ இந்த நம்பர் அவங்க எனி டைம் வந்து வாட்ஸ்அப் பண்ணி எங்ககிட்ட டவுட்ஸும் கேட்கலாம். So to answer your question, இது சிம்பிள் ஃபேஷியல் ப்ரொசீஜர் கிடையாது. இது யாரும் ஃபோர்ஸ் பண்ணியும் யாரையும் பண்ண வைக்க முடியாது. சார் மோஸ்ட்லி ஒரு ப்ரூஸ் வந்து தானாக சரியாயிடும் சார். ஏன்னா அது 5 to 7 days. Sometimes அதில் வந்து ஆர்டீரியல் ப்ரூஸ் இருக்குது, வீனஸ் ப்ரூஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து அவங்களோட எதிர்ப்பு சக்தி பொறுத்தும் இருக்குது. அண்ட் அவங்களோட மெட்டபாலிசமும் அவங்களோட இப்போ ஆல்கோஹால் நிறைய தொடர்ந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ரூஸ் கொஞ்சம் நீடிச்சு இருக்கும். பேசிக்கலி ப்ரூஸ்னா என்னன்னா, இந்த ப்ரொசீஜரே வந்து பார்த்தீங்கன்னா it is a bruise prone ஏரியான்னு சொல்லுவோம் இந்த பர்டிகுலர் ஏரியா. ஸோ ப்ரூசிங் வந்து காமன், அது தானாக போயிடும். அது சார் பேசிக்கலி வந்து அது தண்ணின்னு தானே நான் சொன்னேன் உங்களுக்கு, ஒரு சுகர் மாதிரி. ஸோ நம்ம உடம்புல வந்து மினிமமாக அது ஒரு 9 months up to ஒரு 18 months தங்கும். ஸோ அதுக்கப்புறம் நேச்சுரலாக அது நம்ம உடம்பை விட்டு போயிடும். ஸோ அப்போ எப்போ தேவைப்படுதோ நம்ம அதை திருப்பி அதை ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும். இன்னொன்று வந்து ஈச் பர்சன் பொறுத்து இருக்கு அவங்களோட மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் வந்து 4 to 6 ஹவர்ஸ்ல ஒர்க் அவுட் பண்ணுவாங்க ஜிம்ல ரொம்ப ஹெவியா. அதே மாதிரி பைக்கர்ஸ், மவுண்டன் கிளைமர்ஸ், வெயில் அதிகமாக படக்கூடிய விஷயங்கள். ஈவன் சினிமா ஆட்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த லைட் இருக்குல்ல, சினிமா லைட், அதுவே வந்து இந்த சுகரை வந்து கொஞ்சம் டிப்ளீட் பண்ணும். ஸோ இது வந்து ரிப்பீட் பண்ண வேண்டிய ட்ரீட்மெண்ட் தான். Usually minimum 9 months up to 18 months இது நம்ம ஸ்கின்ல தங்கும் இந்த டெர்மல் ஃபில்லர்ஸ்.
சினிமா நடிகர் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட முகம்தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் அப்பேற்பட்ட முகத்தை அவங்க போய் இழக்க வேண்டியதாக மாறி இருக்கு. என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீங்கின முகத்தோடு, அதாவது அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா இவங்க ரைசாவா அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் பெருசாக வரும். அந்த அளவுக்கு வீங்கின முகத்தோடு ஒரு பதிவை இவங்களே இட்டிருக்காங்க.
இவங்க சார்பில் இருந்தோ இவங்க தரப்பு இருந்தோ யாரும் வெளியிடலை, இவங்களும் அந்த பதிவு இட்டிருக்காங்க. எப்படி இருந்த என் முகம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஒரு வாட்டி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அதோட ஒட்டுமொத்த வழி, அவங்களுக்கு உண்டான வழி சாராம்சமாக உங்களுக்கு புரியும். இவங்க இந்த முகத்தை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறமா தமிழ் இண்டஸ்ட்ரியில் பெருசாக சோபிக்கிறாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம் தாங்க. எட்டாவது அதிசயமாக கண்டிப்பாக அதையும் சேர்த்தலாம், அந்த அளவு தான் இருக்குது. மற்ற கேரக்டர்ஸ்னால் பரவாயில்ல, ஹீரோயின் லீடாக பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஃபேஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கப்படும். இப்போ அதுவே அங்கே கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணிக்கலாம்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். ஆனால் பழைய பொலிவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை திரும்ப கொண்டு வரது கஷ்டமான ஒரு விஷயம் தான். இவங்க கைவசம் இப்போ போயிட்டு இருந்த ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா காதலிக்க யாரும் இல்லை அப்படின்ற ப்ராஜெக்ட்டும் FIR அப்படின்ற ரெண்டு ப்ராஜெக்ட்டுங்க மொத்தமாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த படங்களை இவங்க நடித்து முடிச்சிட்டாங்களா இல்லை அதில் போயிட்டு இருக்கும்போதே முகம் இது மாதிரி வீங்கியிருக்கா புரியலங்க, இது உங்களுக்கு தான் தெரியும். இந்த புகைப்படத்தை வெளியிட்ட ரைசா அவர்கள் ஒரு போஸ்டையும் கூட போட்டிருந்தாங்க. எதனால் அவங்களுக்கு முகம் இப்படி ஆச்சு, யார் காரணம், இதை பகிரங்கமாக தெரிவித்து அந்த போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக சிகிச்சைக்காக பிரபல தோல் மருத்துவர் பைரவியை சந்தித்தேன். தேவையற்ற சிகிச்சையை வலுக்கட்டாயமாக அளித்து என் முகத்தை வீங்க வைத்து விட்டார். அவரை சந்திக்க முயற்சித்தும் அவர் மறுத்துவிட்டார். சென்னையில் பைரவி இல்லை என அவரது உதவியாளர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். பைரவியிடம் சிகிச்சை பெற்று பாதிக்கப்பட்ட என்னை போன்ற பலரும் எனக்கு மெசேஜ் மேல் மெசேஜ்களை அனுப்பியபடி உள்ளனர்னு சொல்றாங்க. அதாவது அந்த பைரவி அப்படின்ற ஒரு டாக்டருங்க, அவங்கள பற்றி நான் போக போக சொல்கிறேன். இவங்க தான் இந்த ரைசாவோட முகம் வீங்கி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு காரணம்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதே பைரவி அப்படின்ற டாக்டரால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாவும், சிமிலாரிட்டி இதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறதாவும், அவங்க எல்லாருமே தனக்கு மெசேஜஸ் அமுச்சிக்கிட்டே இருக்கிறதாவும் தான் raiza wilson தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த bhairavi senthil யார் பாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு துறையிலையும் ஆகச்சிறந்த வகையில் டாப் 5 ஒரு பட்டியல் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இந்த டெர்மட்டாலஜிஸ்ட் இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க டாப் 5ல இருக்காங்க. அதுவும் தமிழகத்தில் ரொம்ப ரொம்ப பிரபலமானவங்க தான் இந்த bhairavi senthil அப்படின்ற டெர்மட்டாலஜிஸ்ட். இவங்க சினிமா அண்ட் மீடியா இந்த ரெண்டு துறைகளோட பிரபலங்கள் இருக்காங்களங்க. குறிப்பாக இந்த சினிமானா ஆக்டர் அண்ட் ஆக்டர்ஸ், இந்த பக்கம் மீடியானா இந்த நிறைய சீரியல் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கள எடுத்துக்கலாம். இவங்களுக்கு முகம் அழகாகிறதுக்கு முக்கியமான கருவியே இவங்களோட கை தான். அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஸ்டார்ஸை கைக்குள்ளே வச்சிருக்கவங்க. யூடியூப்லேயும் ரொம்ப ஃபேமஸ்ங்க இவங்க. இவ்வளோ பெரிய ஆள் தான் இந்த bhairavi senthil அப்படின்ற டெர்மட்டாலஜிஸ்ட். இதுக்கெல்லாம் மேலே இன்ஸ்டாகிராமில் உங்களோட ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை மட்டுமே 45,300 கடந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் இவங்களோட பேக்ரவுண்ட் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை வெளியே வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் மக்களே, அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாமல் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ யார் குற்றவாளி என்னன்னே தெரியாமல் நிறைய பேரும், அதுவும் பெண்கள் ரெண்டு பேரும் அவங்கள பற்றி பயங்கரமாக தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கோம். இது வேண்டாம் மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உண்மை என்னன்னு தெரிய வந்ததுக்கப்புறம் அதை பற்றி தனி வீடியோ நானும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எந்த விமர்சனமாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.